வணக்க நண்பர்களே, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா நம்ம பனை மரத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். என்னென்னு பார்க்க போகிறோம்னா நம்ம பனை மரம் சீசன் எல்லாமே பனையத்தை எல்லாம் முடிஞ்சிச்சுங்க. அந்த பனையத்தை முடிஞ்ச அப்புறம் அந்த நொங்கு சீசன் ஆரம்பிச்சு அந்த நொங்கு எல்லாம் முடிஞ்சிட்டு அந்த வந்து சில பேர் என்ன செய்வாங்க, அவங்க வீட்டுக்கு கிழங்குக்காண்டி அந்த நொங்கு வெட்டாமல் அது பனை பனங்காவை போட்டுருவாங்க. அது மாதிரி தாங்க இந்த பனையிலையும் இருக்குங்க. இங்கே பாருங்க, ஏகப்பட்ட பனை பனங்கொட்டையில் பாருங்கள், அவ்வளோ மாடுக்கு நல்ல இறங்க வெளுத்து எரிஞ்சிருக்கு பாருங்க உள்ளுக்கு. அங்கே பாருங்க, ஒரு மாடை பாருங்க, நல்ல சாப்பாடு அதுக்கு. ஏகப்பட்ட பனங்கொட்டை இருக்குங்க. இந்த பனங்கொட்டையில் எடுத்து அவங்கவங்க பனங்காட்டுக்குள்ளேயே அந்த பனங்காட்டுக்கு அந்த காட்டுக்குள்ளேயே வந்து விதைச்சிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி தான் இங்கே ஒரு இடத்துல விதைச்சிருக்காங்க. அதையும் நம்மளாம் போய் பார்ப்போங்க. இப்போ நம்ம அந்த இடத்துக்கு வந்துட்டோங்க. இந்த இடத்துல அந்த பனங்கொட்டையெல்லாம் சேகரித்து அந்த கிழங்குக்காண்டி அந்த பனங்கிழங்குக்காண்டி போட்டிருக்காங்க. ஏன்னா அடுத்து க அடுத்த வருஷம் கரெக்டாக ஆயிருங்க. அடுத்த வருஷத்துக்கு இவங்க வந்து வெ விலைக்கு வாங்கியே தேவையில்லை. ஏன்னா பனையேறியில் பொறுத்தளவுக்கு அவங்களே செஞ்சுருவாங்க. அவங்க தான் இங்கேருந்து நம்மளுக்கு வந்து நிறைய சேமித்து வெளியே வந்து யாராவது வந்து புரோக்கர் மாதிரி வாங்கிட்டு போய் விற்பாங்க. ஏன்னா இந்த கிழங்கு வந்து ஒரு மூணு கிழங்கு ஒரு கிழங்கு பத்து ரூபா அந்த அளவுக்கு கூட போகும். ஏன்னா ஒவ்வொரு கிழங்கு அவ்வளோ தடிமனாகவும் இருக்கும். ஒவ்வொரு மண்ணை பொறுத்து அது வந்து டேஸ்ட்டு மாறுங்க. இந்த இடத்துல விதைச்சிருக்காங்க. அடுத்த வருஷம் கிழங்கு ரெடி ஆயிரும். ஏற்கனவே போன வருஷம் விதைச்சதுங்க இதெல்லாம். இதெல்லாம் இப்போ அந்த வந்து கூந்தல்மாங்க. இது வந்து இது லாஸ்ட்டு வந்து அந்த கூந்தல் எரிக்கிறதுக்கு பயன்படாங்க. இந்த பெரிய பெரிய ஹோட்டலு பே பேக்கரி இப்போலாம் வந்து கேஸ் வந்து அதிகமாக செலவு பண்ணுவாங்க. அது செலவாகிறதுனால இந்த மாதிரி இதை தான் யூஸ் பண்ணுவாங்க. இது நல்லா நின்று எரியக்கூடியது இதெல்லாம். ஏன்னா பனையிலேருந்து ஒவ்வொரு பொருளுமே எல்லாமே இது வீணாகிறதுன்னு சொல்ல முடியாதுங்க. அவ்வளவுமே உதவும். இந்த இந்த பொருள் கூட வீட்டுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. இது வீட்டில் வந்து எரிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. நல்லா காஞ்சி வச்சிங்களா நல்லா எரியும். அவ்வளோ பணம் போன வருஷத்துலலாம் இருக்குது. இந்த வருஷம் ரெடி ஆகிட்டு இருக்குங்க. ஏன்னா சில இது அந்த ஒன்று முளைச்சி நிற்கி பாருங்க. ஏற்கனவே போட்டது அந்த இது முளைச்சி நிற்கி.